காமியத்தழுந்தி இளையாதே காமிய தழுந்தி இளையாதே காலர்கள் படிந்து மடியாதே காமியத்தழுந்தி இளையாதே காலர்கள் படிந்து மடியாதே ஓம் எழுத்தில் அன்பு ஓம் எழுத்தில் அன்பு ஊரி ஓம் எழுத்தில் அன்பு மிக ஊரி ஓவியத்தில் அந்தம் அருள்வாயே ஓமிழுத்தில் அன்பு மிக ஊறி ஓவியத்தில் அந்தம் அருள்வாயே தூமமே கணிந்த சுகலீலா தூமமே கணிந்த சுகலீலா சூரனை கடிந்த கதிர்வேலா தூமமே கணிந்த சுகலீலா சூரனை கடிந்த கதிர்வேலா ஏம உயர்ந்த ஏற்பு உயர்ந்த மயில் வீரா ஏம வெட்பு உயர்ந்த மயில் வீரா ஏரகத்து அமர்ந்த பெருமாளே ஏம வெட்பு உயர்ந்த மயில் வீரா அமந்த பெருமாளே ஓமித்தில் அன்பு மிக ஊரி ஓவியத்தில் அந்தம் அருள்வாயே தழுந்தி இடையாதி சுவாமிமலை திருப்புகள் சுவாமிமலை ஏரகவிற்பு எனும் அற்புதமிக்க சுவாமிமலை பதி என்று அருணகிரியார் போற்றும் ஆறு திருப்பதிகளில் நான்காவதாகும் சிவபெருமானுக்கு உபதேசம் செய்த தலம் ஆதலால் குருகிரி குருமலை என்றும் பெயர் கும்பகோணத்திலிருந்து ஆறு கிலோமீட்டர் தொலைவு கட்டுமலையில் அறுபது படிகள் உள்ளன சுவாமிநாதன் பிரம்மச்சாரியாக தண்டவாணி கோலத்தில் கிழக்கு நோக்கி காட்சி அளிக்கிறார் கீழே மீனாட்சியம்மை சுந்தரேஸ்வரர் சன்னிதிகள் உள்ளன அருணகிரியார் திரு எழுகூத்திருக்கு பாடிய தலம் நாற்பது பாடல்கள் உள்ளன காமியத்தழுந்து இளையாதே ஆசைப்படும் பொருள்களிலே அழுந்து ஈடுபட்டு மெலியாமல் காலர்கை படிந்து மடியாதே காலதூதர்களின் கையிலே சிக்கி இறந்து போகாமல் ஓம் எழுத்தில் அன்பு மிக ஊரி ஓம் என்னும் பிரணவப் பொருளிலே அன்பு மிகவும் ஊரி ஓவியத்தில் அந்த நான் சித்திரம் போன்ற மௌன நிலையை முடிவை மௌனநிலை ஞான உணர்வை அடைய அருள்வாயே தூம மைக்கணிந்த சுகலீலா நரும் புகை மனம் ஆகிய மலங்களை உடலிலே அணிந்துள்ள சுகலீலை பெருமானே சூரனை கடிந்த கதிர்வேலா சூரியனை ஒளி ஒளிவேலனே ஏமவிற்புயர்ந்த மயில் வீரா பொன்மலை போல சிறந்து ஓங்கும் மயிலிலே ஏறும் வீரனே ஏரகத்தம் வந்த பெருமாளி திருவேரகம் என்னும் சுவாமிமலையிலே வீற்றிருக்கும் பெருமாளே ஓவியத்தில் அந்தம் அருள்வாயே ஆடும் பரிவேலிஷேவல பாடும் பணியே பணியாயருள்வாய் தேடும் கய செருவில் சாடும் தனியானை சகோதரனே